வணக்கம். நமது காமெடி நடிகர் நாகேஷ் அவர்கள் நடித்த அனுபவி ராஜா அனுபவி படத்திலிருந்து ஒரு பாடலுடன். முத்துக்குளிக்க வாரீகளா, மூச்சை அடக்க வாரீகளா, முத்துக்குளிக்க வாரீகளா, மூச்சை அடக்க வாரீகளா, சிப்பி எடுப்போமா மாமா மாமா, அம்மாளுக்கும் சொந்தமில்லையோ. சிப்பி எடுப்போமா மாமா மாமா, அம்மாளுக்கும் சொந்தமில்லையோ. முத்துக்குளிக்க வாரீகளா, மூச்சை அடக்க வாரீகளா. ஏடா முத்தம்மா உம் மனசு எம்புட்டு எங்கிட்ட தான் சொல்லடி அம்மா நாதா. ஏடா முத்தம்மா உம் மனசு எம்புட்டு எங்கிட்ட தான் சொல்லடி அம்மா. நாளாகும் நாளும் இல்லை முத்தெடுக்க நம்மள கூப்பிட்டது எனதடி அம்மா. முத்துக்குளிக்க வாரீகளா, கத்து கொடுக்க வாரீகளா, சங்கு பறிப்போமா ஏலா ஏலா, அம்மாளுக்கும் சொந்தமில்லையோ. முத்து கொடுக்க வாரீகளா. ஆளான பொண்ணுக பாக்கு வச்சு முன்னாலே என்னன்னு சொல்லுவாக. ஆளான பொண்ணுக பாக்கு வைக்கும் முன்னமே என்னன்னு தான் சொல்லுவாக. அ கோளாறு பண்ணாம கிட்ட வந்து கொஞ்சுங்கோ சினிமாவில் கொஞ்சுறாப்பல. கோளாறு பண்ணாம கிட்ட வந்து கொஞ்சுங்கோ சினிமாவில் கொஞ்சுறாப்பல. காத்தவராயன அரியமாலா காதலிச்ச மாதிரி இல்லை. காத்தவராயன அரிமாலா காதலிச்ச மாதிரி இல்லை. முத்துக்குளிக்க வாரீகளா, முச்சை அடக்க வாரீகளா. அஜிஞ்சின்னா குடி ஜிஞ்சின்னா குடி ஜிஞ்சின்னா குடி பார்த்தீங்களே நீங்களும் அந்த சரசம் பண்ணி பாருங்கோ. அஜிஞ்சின்னா குடி ஜிஞ்சின்னா குடி பார்த்தீங்களே நீங்களும் அந்த சரசம் பண்ணி பாருங்கோ. முத்துக்குளிக்க வாரீகளா, கற்றுக் கொடுக்க வாரீகளா, முத்துக்குளிக்க வாரீகளா, மூச்சை அடக்க வாரீகளா. வணக்கம். இந்த பாடலை கேட்டு அனைவரும் ஆதரவு கொடுத்து லைக் போட்டு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பாடலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Tata, bye bye, see you.